விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வெள்ளை பிடி கொழுக்கட்டை செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து இடியாப்ப மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் போட்டிருக்கேன். இது வந்து ஏற்கனவே வறுத்த மாவு தான். இதை வந்து லேசாக சூடாக்கி எடுக்கணும். லேசாக மாவு வந்து சூடாகாது வர வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ நல்லா சூடாயிட்டு இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். அதே பேனில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்கீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்ச உடனே இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் ஏதாவது கல் தூசி ஏதாவது இருக்கும். அதனால் அதை வடிகட்டி எடுத்துகிட்டு திருப்பி அந்த வடிகட்டினதை வந்து பாத்திரத்தில் ஊற்றிருங்க. வெள்ளை தண்ணி வந்து கொதித்து வந்தால் போதும். பாகுபதம் எதுவுமே வேண்டாம். நல்லா கொதித்து வரணும். வெள்ளை தண்ணி வந்து இப்போ கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அந்த வெள்ளைப்பாகு வந்து அந்த மாவில் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா அழுத்தி கிளறி எடுத்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ ஒரு மர ஸ்பூனை வச்சுட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டான மாவாக நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா திரண்டு வரும்போது நம்ம வெளியே எடுத்துடலாம். மாவு வந்து இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா சாஃப்டாகவும் ஆகிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டான மாவாயிட்டு இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. சூடு கொஞ்சம் ஆறினோடனே கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு துண்டு தேங்காவை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நெய்யில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வரை வறுத்து எடுக்கணும். தேங்காய் துருவலை வந்து பச்சையாகவும் போடலாம். இப்படி தே நெய்யில் வறுத்து போடும்போது கொழுக்கட்டை சாப்பிடும்போது வந்து அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ அந்த மாவில் நெய்யோடு சேர்த்து கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும். அதனால் ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நல்லா கை வச்சு அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. தேங்காய் வந்து எல்லா இடத்துலையும் கலந்து வரணும். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிட்டு இட்லி குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு தான் கொழுக்கட்டையை வைக்கணும். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் வைக்கணுனாலும் வைக்கலாம். அந்த பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு குட்டி பாலை எடுத்துகிட்டு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. கை விரல் வந்து எல்லா இடத்துலையும் பதியும்படி நல்லா அமுக்கி விடணும். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து கொதித்த பிறகு கொழுக்கட்டையை இதில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணியாச்சு. தண்ணி வந்து கொதிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து இட்லி குக்கரில் வச்சிடலாம். இட்லி குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் அந்த தட்டை வைக்கிறேன். நீங்கள் இட்லி பிளேட்டில் பண்ணுறதா இருந்தால் அதில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே எல்லா கொழுக்கட்டையும் வச்சுருங்க. குக்கரை வந்து மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன். கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே தான் இருக்கும் அந்த கொழுக்கட்டை. நம்ம நெய்யெலாம் ஊற்றிருக்கிறதுனால அந்த வாசத்தோடி தேங்காய் வந்து வறுத்து போட்டிருக்கிறதுனால வாயில் கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.